ஊழியர்கள் சங்கம் ஓட்டுநர்கள் சங்கம் அந்த மாதிரி யார் இருக்காங்களோ அனைத்து சங்கங்களிடம் நாங்கள் கருத்து கேட்டு அவர்களுடைய குறைகள் என்னன்னு கேட்டு நாங்க தலைநகரில் பல்வேறு துறை சார்ந்தவங்க போராடுறாங்க இடைநிலை ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் தூய்மை பணியாளர் போராடுறாங்க இன்னும் அவருடைய கோரிக்கை வந்து முழுமையா வந்து இன்னும் அவங்க கொண்டு அவங்களுக்கு கேட்கப்படல இன்னும் அவங்களுக்கு எங்கேயோ சில சில குறைகள் இருக்குது போராட்டத்தை தொடர்ந்துகிட்டே இருக்காங்க அவங்களுக்கு தான் நீங்க குறைகள் கேட்க வாய்ப்புகள் கண்டிப்பா அனைத்து தரப்பட்ட மக்களிடமும் நாங்கள் கேட்போம் அவங்களோட குறைகளை கேட்போம் அவர்கள் எதிர்பார்ப்புகளை நாங்கள் கேட்போம் கேட்டு பரிசீலித்து எங்கள் அறிக்கையை தேர்தல் அறிக்கை தயார் செய்வோம் ஒரு விஷயம் நான் முன்னதாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன் தலைவர் அவர்கள் முதல் எங்களுக்கு ஒரு பிராடான ஒரு விஷன் சொல்லியிருக்காரு சார்பற்ற சமூக நீதி சமூக நீதி தான் வந்து அடிப்படையாக கொண்டு தான் அந்த தேர்தல் அறிக்கை தயார்பட உள்ளது விளிம்பு நிலை மக்கள் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள் சமூகத்தில் பின்தங்கிய மக்களுக்கு அவர்கள் அவர்களுடைய வாழ் முன்னேற்றம் அடையும் வகையில் அதற்கான சிறப்பான திட்டங்கள் செயல்படுத்தப்படும் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சி தொழில் வளர்ச்சியாக இருக்கட்டும் விவசாயமாக இருக்கட்டும் நெசவாளர்களாக இருக்கட்டும் அனைத்து தரப்பட்ட துறைகளுக்கும் ஏற்ற வகையில் இந்த தேர்தல் அறிக்கை தயார்பட உள்ளது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருந்தார் முதற்கட்டமாக வெளியிட்டிருந்தாங்க அதுல மகளிருக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும்

எந்த கட்சியாவது ஊழல் இருக்காது எங்க மந்திரி சபையில இருக்கிற மந்திரிகள் வந்து லஞ்சம் வாங்க மாட்டாங்க இருக்கிற கான்ட்ராக்ட்ஸ்ல வந்து கமிஷன் இல்லாம நடைபெறும் வந்து தேர்தல் அது நிர்வாகம் வந்து எந்த கட்சியும் இதுவரை அவங்க வாக்குறுதியா கொடுக்கறதுக்கு தகுதி இல்லாம தான் இருக்கு இந்த அம்சத்தையும் உரிய நேரத்துல வந்து வெளியிடப்படும் தேர்தலுக்கு முன்னாடி கண்டிப்பாக வெளியிடப்படும் தேர்தலுக்கு முன்னாடி கரெக்டான சமயத்துல வெளியிடப்படும் ஆளுநர் ஆளுநருடைய பணியை செய்யணும் ஆனா இது பாத்தீங்கன்னா தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இதே மாதிரி நடைபெறுது என்ன சந்தேகம் வருதுன்னா இது வந்து ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு இதே மாதிரி பண்றாங்களா இதை வந்து திமுக மக்கள் இப்ப வந்து பல்வேறு பிரச்சனைகள் சந்திச்சிட்டு இருக்காங்க நீ ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி பல்வேறு சம்பந்தப்பட்ட துறையினர் சங்கத்தினர் போராடி இருக்கிறார்கள் இதெல்லாம் திசை திருப்பும் விதமாக இது இது வந்து திட்டமிட்டு ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து இது நடைபெறுகிறதா என்ற சந்தேகம் வந்து கண்டிப்பா இயலாமல் இல்லை இது தொடர்ந்து இது மூன்றாவது ஆண்டு இதே மாதிரி நடைபெறுகிறது இது வந்து அதனால அந்த சந்தேகம் வலுவாக இருக்கிறது

திமுகவோட தேர்தல் அறிக்கை ஹீரோவா ப்ரொஜெக்ட் பண்ணாங்க அது எப்படி இருந்தது ஜீரோவா தான் இருக்கு எத்தனை தேர்தல் அறிக்கை வந்து அவங்க வாக்குறுதியில எத்தனை இது வரைக்கும் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க அது நம்ம நான் சொல்லி தெரிய தேவையில்லை அவங்க நிறைவேற்றாத வாக்குறுதிகள்னு ஒரு புக்கே போட்டிருக்காங்க அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தான் இருக்கு தேர்தல் நிறைவுகளை புது அமைச்சிருக்கீங்க தமிழ்நாடு முழுக்க பிரச்சனைகளை சீக்கிரம் சேகரிக்க முடியுமா ஏற்கனவே எங்கள் மாவட்ட செயலாளர்களிடம் இந்த பணியை ஒப்படைக்கப்பட்டு விட்டது அவங்க வந்து அவங்க வந்து அவங்க ஒன்றிய செயலாளர் வந்து கிளை செயலாளர் வந்து அவங்க வந்து கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க நாங்கள் அங்கே போய் மண்டல வாரியாக போய் அவங்ககிட்ட இருந்து நாங்கள் கன்சாலிடேட் பண்ணுவோம் கேட்டு தெரிஞ்சுப்போம் இதை தவிர வந்து ஒரு வெப்சைட் ஆன்லைன்லேயும் ஒரு வெப்சைட் வந்து நாங்கள் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காரு வெப்சைட்டும் லான்ச் பண்ண போகிறோம் அது மூலியமாகவும் பொதுமக்கள் வந்து அவங்களுடைய கோரிக்கைகள் அவங்களோட என்ன எதிர்பார்ப்புகளை வந்து கண்டிப்பாக சொல்ல முடியும் அதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக இருக்கும் ஒரு வளர்ச்சியின் பாதையை தமிழ்நாட்டுக்கு கொண்டு சொல்லத்தக்க ஒரு தேர்தல் அறிக்கையாக இது இருக்கும் தேர்தல் இன்னும் குறுகிய காலகட்டம் தான் இருக்குது இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலாச்சு தலைவர் களத்துக்கு வந்து ஸோ இன்னும் நிறைய இடங்களுக்கு போக வேண்டியது இருக்குது நிறைய மக்களை சந்திக்க வேண்டியது இருக்குது அதுக்கிடையில இந்த சென்சார் போர்டு பிரச்சனை டிபி இதா இருக்குது இதெல்லாம் உங்களை முடக்கிறதுக்கான வேலையா பாக்குறீங்களா இல்ல எப்படி இதை தாவிக்க எடுத்துக்கிறது ஜனநாயகம் இஷ்யூ வந்து இப்ப இன்னைக்கு கூட ஹை கோர்ட்ல ஹியரிங் நடந்துட்டு இருக்கு சப் ஜூடிசா இருக்கு சோ அதை பத்தி நான் இப்ப பேச விரும்புகிறேன் திமுக அப்படி சொல்றாங்க பாஜக என்ன சொல்றாங்க பாஜக என்ன சொல்றாங்க சொல்லுங்க அவரு பாஜக மாநில தலைவர் என்ன சொன்னாரு அது தெரியும்ல அறுபத்தி மூன்றாம் தேதி பிரதமர் வராரு

நாலரை இப்ப முடிய போகுது ஆட்சியே முடிய போகுது இப்ப போன வருஷம் பட்ஜெட் நீங்க பாருங்க எவ்வளவு ப்ராமிசஸ் பண்ணாங்க நீங்க தயவு செய்து போன வருஷத்தோடைய தமிழ்நாடோட நிதிநிலை அறிக்கையில என்னென்ன அவங்க திமுக அரசு வந்து ப்ராமிஸ் பண்ணாங்க அதுல எத்தனை பண்ணிருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் சொல்லட்டும் அதுக்கப்புறம் புதுசா வந்து இல்ல ஒரே ஒரு கோரிக்கை தான் சீக்கிரம் மத்திய அரசு மத்திய அரசுக்கு வந்து பாத்தீங்கன்னா

பல்வேறு திட்டங்களை வந்து மாணவர்களுக்கும் அடிப்படை மக்களுக்கு என்ன செல்ல செல்லுது வந்து வெறும் கவர்ச்சியான திட்டங்கள் அப்படின்னு ஒதுக்கி வச்சிட முடியாது அடிப்படை தேவைகள் விடுமணி இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய விலையில்லா மடிக்கணினி ஆகட்டும் சைக்கிள் ஆகட்டும் எல்லாமே அவருடைய வாசிக்கிறது மேம்படுத்த இதெல்லாம் அத்தியாவசியமா இருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குமா கண்டிப்பாக நான் என்ன சொல்றேன்னா நீங்க பொறுத்திருந்து பாருங்க கண்டிப்பாக வந்து சமூக நீதியை காக்கின்ற ஒரு தேர்தல் அறிக்கையா இருக்கும் அது சரியா நன்றி நன்றி தேங்க்யூ தேங்க்யூ இங்கிலீஷ் மீடியா மட்டும் பைக் எடுத்துக்கிறேன் இங்கிலீஷ் மீடியா மட்டும் தமிழ் நண்பர்களுக்கு நன்றி அரசு ஊழியர்கள் சங்கம் ஓட்டுநர்கள் சங்கம் அந்த மாதிரி யார இருக்காங்களோ

எ அறிக்கை தேர்தல் அறிக்கை தயார் செய்ய ஒரு விஷயம் தலைவர் அவர்கள் முதல் எங்களுக்கு ஒரு பிராடான ஒரு விஷன் சொல்லியிருக்காரு சமூக நீதி சமூக நீதி தான் வந்து அடிப்படையாக கொண்டுதான் இந்த தேர்தல் அறிக்கை தயார்பட உள்ளது விளிம்பு நிலை மக்கள் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள் சமூகத்தில் பின்தங்கிய மக்களுக்கு அவர்கள் அவர்களுடைய வாழ்வு முன்னேற்றம் அடையும் வகையில் அதற்கான சிறப்பான திட்டங்கள் செயல்படுத்தப்படும் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சி தொழில் வளர்ச்சியாக இருக்கட்டும் விவசாயமாக இருக்கட்டும் நெசவாளர்களாக இருக்கட்டும் அனைத்து தரப்பட்ட துறைகளுக்கும் ஏற்ற வகையில் இந்த தேர்தல் அறிக்கை தயார்பட உள்ளது அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருந்தார் வெளியிட்டிருந்தாங்க மகளிருக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இன்னும் இந்த இருசக்கர வாகனத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் மானியம் உள்ளிட்ட விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க இது போன்று இருக்குமா இல்ல இதுவரை கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை பத்தி இருக்குமா இலவசங்கள் என்ன வாய்ப்பு இருக்கு இலவசம் சொல்றதே தவறாது பொறுத்திருந்து பாருங்கள் தேர்தல் எந்த எந்த மாதிரி அம்சங்கள் எங்கள் தேர்தல் அறிக்கையில் இருக்கும் என்பதை தலைவர் அவர்கள் அறிவிப்பார் நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன் இத்தனை தேர்தல் அறிக்கை சொல்றாங்களே எந்த கட்சியாவது ஊழல் இருக்காது எங்க மந்திரி சபையில இருக்கிற மந்திரிகள் வந்து லஞ்சம் வாங்க மாட்டாங்க இருக்கிற கான்ட்ராக்ட்ஸ்ல வந்து கமிஷன் இல்லாமல் நடைபெறும் அப்படின்னு வந்து தேர்தல் இருக்கு யாராவது சொல்லிருக்காங்களா சொல்லல ஊழல் அற்ற நிர்வாகம் வந்து எந்த கட்சியும் இதுவரை அவங்க வாக்குறுதியா கொடுக்கறதுக்கு தகுதி இல்லாம தான் இருக்கு இந்த அம்சத்தையும் உரிய நேரத்துல வந்து வெளியிடப்படும் தேர்தலுக்கு முன்னாடி கண்டிப்பாக வெளியிடப்படும் தேர்தலுக்கு முன்னாடி வெளியிடப்படும் பணியை செய்யணும் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இதே மாதிரி நடைபெறுது என்ன சந்தேகம் வருதுன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு இதே மாதிரி பண்றாங்களா திமுக மக்கள் இப்ப வந்து பல்வேறு பிரச்சனைகள் சந்திச்சிட்டு இருக்காங்க நீ ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி பல்வேறு சம்பந்தப்பட்ட துறையினர் சங்கத்தினர் போராடி கொண்டிருக்க இருக்கிறார்கள் இதெல்லாம் திசை திருப்பும் விதமாக இது இது வந்து இது திட்டமிட்டு ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து இது நடைபெறுகிறதா என்ற சந்தேகம் வந்து கண்டிப்பா இல்லாமல் இல்லை இது தொடர்ந்து இது மூன்றாவது ஆண்டு இதே மாதிரி நடைபெறுது இது வந்து அதனால அந்த சந்தேகம் வலுவாக இருக்கிறது இல்ல கண்டிப்பாக விரைவில் தலைவர் அவர்கள் மக்கள் வருகிறார் அதற்கான திட்டங்கள் அதற்கான எப்ப சந்திப்பார் என்பதை அதிகாரபூர்வமாக வெளிவரும் எப்படி இருக்கும் திமுக தேர்தல் அறிக்கை ஹீரோவா ப்ரொஜெக்ட் பண்ணாங்க அது எப்படி இருந்தது ஹீரோவா தான் இருக்கு எத்தனை தேர்தல் அறிக்கையை வந்து அவங்க வாக்குறுதியில எத்தனை இது வரைக்கும் புல்பில் பண்ணிருக்காங்க அது நம்ம நான் சொல்லி தெரிய தேவையில்லை அவங்க நிறைவேற்றாத வாக்குறுதிகள்னு ஒரு புக்கே போட்டிருக்காங்க அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தான் இருக்கு இல்ல ஏற்கனவே எங்கள் மாவட்ட செயலாளர்களிடம் இந்த பணியை ஒப்படைக்கப்பட்டு விட்டது அவங்க வந்து அவங்க வந்து அவங்க ஒன்றிய செயலாளர் வந்து கிளை செயலாளர் வந்து அவங்க வந்து கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க நாங்க அங்க போய் மண்டல வாரியா போய் அவங்ககிட்ட இருந்து நாங்க கன்சாலிடேட் பண்ணுவோம் கேட்டு தெரிஞ்சுப்போம் இதை தவிர வந்து ஒரு வெப்சைட் ஆன்லைன்லயும் ஒரு வெப்சைட் வந்து நாங்க தலைவர் அவர்கள் சொல்லிருக்காரு வெப்சைட்டும் லான்ச் பண்ண போறோம் அது மூலியமாகவும் பொதுமக்கள் வந்து அவங்களுடைய கோரிக்கைகள் அவங்களோட என்ன எதிர்பார்ப்புகளை வந்து கண்டிப்பா சொல்ல முடியும் அதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக இருக்கும் ஒரு வளர்ச்சியின் பாதையை தமிழ்நாட்டுக்கு கொண்டு செல்லத்தக்க ஒரு தேர்தல் அறிக்கையாக இது இருக்கும் தேர்தல் இன்னும் குறுகிய காலகட்டம் தான் இருக்குது இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலாட்சி தலைவர் களத்துக்கு வந்து ஸோ இன்னும் நிறைய இடங்களுக்கு போக வேண்டியது இருக்குது நிறைய மக்கள் சந்திக்க வேண்டியது இருக்குது அதுக்கிடையில இந்த சென்சார் போர்டு பிரச்சனை டிவி இதா இருக்குது இதெல்லாம் உங்களை முடக்கிறதுக்கான வேலையா பாக்குறீங்களா இல்ல எப்படி இதை தாவிக்க எடுத்துக்கிறது ஜனநாயகம் இஷ்யூ வந்து இப்ப

ஏற்கனவே வந்து அவங்க அறிவிச்சது ஐ மீன் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை அவங்க சொல்லணும் நாங்கள் விரிவாக அதை பற்றி நாங்கள் வந்து எங்களோட எங்களோட கோரிக்கைகள் நாங்கள் சொல்லுவோம் ஆட்சியர் இதுங்க ஆட்சி ஆட்சியாரு அதிகாரத்தில் அது கண்டிப்பாக தலைவர் முதல் மாநாட்டில் என்ன சொன்னாரு அவர் சொல்கிறதான் செய்வார் செய்கிறது தான் சொல்லுவார் சரி சார் மாநகராட்சியில் பல்வேறு திட்டங்களை வந்து மாணவர்களுக்கும் அடிப்படை மக்களுக்கும் சென்று சென்றிருக்கு எல்லாத்தையுமே வந்து வெறும் கவர்ச்சியான திட்டங்கள் அப்படின்னு ஒதுக்கி வச்சிட முடியாது அடிப்படை தேவைகள் விளிமணி இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய விலையில்லா மடிகணினி ஆகட்டும் சைக்கிள் ஆகட்டும் எல்லாமே அவங்களுடைய வாசிக்கிறது மேற்கொண்டு இருக்கு இதெல்லாம் அத்தியாவசியமா இருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குமா கண்டிப்பாக நான் என்ன சொல்றேன்னா நீங்க கொடுத்திருந்து பாருங்க கண்டிப்பா வந்து சமூக நீதியை காக்கின்ற ஒரு தேர்தல் அறிக்கையா இருக்கும் அது நன்றி இங்கிலீஷ் இங்கிலீஷ் மீடியா மட்டும் தமிழ் நண்பர்களுக்கு நன்றி அரசு ஊழியர்கள் சங்கம் ஓட்டுமைகள் சங்கம் அந்த மாதிரி யாரும் இருக்காங்களோ அனைத்து சங்கங்களிடம் நாங்கள் கருத்து கேட்டு அவர்களுடைய குறைகள் என்னன்னு கேட்டு நாங்க தமிழ்நாட்டில் முக்கியமாக தலைநகரில் பல்வேறு துறை சார்ந்தவங்க போராடுறாங்க இடைநிலை ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் தூய்மை பணியாளர் போராடுறாங்க இன்னும் அவருடைய கோரிக்கை வந்து முழுமையாக வந்து இன்னும் அவங்க கொடுக்க அவங்களுக்கு கேட்கப்படலை இன்னும் அவருக்கு எங்கேயோ சில சில குறைகள் இருக்குது போராட்டத்தை தொடர்ந்துகிட்டே இருக்காங்க அவங்களுக்கு தான் நீங்கள் குறைகள் கேட்க வைக்கிற வாய்ப்புகள் கண்டிப்பாக அனைத்து தரப்பட்ட மக்களிடமும் நாங்கள் கேட்போம் அவங்களோட குறைகளை கேட்போம் அவங்களோட எதிர்பார்ப்புகளை நாங்கள் கேட்போம் கேட்டு பரிசீலித்து எங்கள் அறிக்கை தேர்தல் அறிக்கை தயார் செய்வோம் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் தலைவர் அவர்கள் முதல் எங்களுக்கு ஒரு பிராடான ஒரு விஷன் சொல்லிருக்காரு சார்பற்ற சமூக நீதி சமூக நீதி தான் வந்து அடிப்படையாக கொண்டுதான் அந்த தேர்தல் அறிக்கை தயார்பட உள்ளது விளிம்பு நிலை மக்கள் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள் சமூகத்தில் பின்தங்கிய மக்களுக்கு அவர்கள் அவர்களுடைய வாழ் முன்னேற்றம் அடையும் வகையில் அதற்கான சிறப்பான திட்டங்கள் செயல்படுத்தப்படும் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சி தொழில் வளர்ச்சியாக இருக்கட்டும் விவசாயமாக இருக்கட்டும் நெசவாளர்களாக இருக்கட்டும் அனைத்து தரப்பட்ட ஏற்ற வகையில் இந்த தேர்தல் அறிக்கை தயார் உள்ளது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருந்தார் முதற்கட்டம் வெளியிட்டிருந்தாங்க அதுல மகளிருக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இருசக்கர வாகனத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் மானியம்

இதே பேரவையில் நான் ஆற்றிய உரையின் ஒரு பகுதியை யாராவது சொல்லியிருக்காங்களா அது சொல்லல ஊழலற்ற நிர்வாகம் வந்து எந்த கட்சியும் இதுவரை அவங்க வாக்குறுதியாக கொடுக்கறதுக்கு தகுதி இல்லாமல் தான் இருக்கு பாருங்க இந்த அம்சத்தையும் நீங்க நோட் பண்ணணும் உரிய நேரத்தில் வந்து வெளியிடப்படும் தேர்தலுக்கு முன்னாடி கண்டிப்பாக வெளியிடப்படும் தேர்தலுக்கு முன்னாடி கரெக்டான சமயத்தில் வெளியிடப்படும் தாவகோட தலைவாடி ஆளுநர் தேவையான